ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே. யா தேவி ஸ்தூயதே நித்யம் விபதைர்வேதபாரகைः சா மே வசத்து ஜிஹ்வாக்ரே பிரம்மரூபா சரஸ்வதி. நிதயே சர்வவித்யானாம் பிஷஜே பவரோகிணாம் குரவே சர்வலோகானாம் தட்சிணாமூர்த்தயே நமः. ஸ்ரீதட்சிணாமூர்த்திசுதேசிகேந்திரம் த்வைபாயனம் சூத்திரகிருதம் முனீந்திரம் ஸ்ரீசங்கரம் பாஷ்யகிருதம் யதீந்திரம் மத்தேசிகஞ்சாபி நமாமி வித்யை. ஓம் சகனாவவது சகனௌ புனக்து சக வீர்யங்கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹைஹ. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஞானவாஸிஷ்டம் இறைவணக்கம். யதः சர்வாணி பூதானி பிரதிபாந்தி ஸ்திதானி ச யத்ரைவோபசமம் யாந்தி தஸ்மை சத்யாத்மனே நமஹ. பெண்மை பாதியன் பெற்ற களிற்றினை அண்மை தூர மரவகத்துண்ணுவாம் திண்மை ஞானச் சிறப்புயர் வாசிஷ்டம் உண்மையாக ஒருங்குரை செய்யவே. பொன்னுலகத்தினில் புவியில் அந்தரத்து என்னுடை உட்புறத்திலங்குகின்றது. மண்ணு சிற்சோதியே வடிவம் யாவுமாய் துண்ணுவத பொருள் தொழுதிரைஞ்சுவாம். ஞானவாஸிஷ்டம் ஐந்தாவது உபசம பிரகரணம், எட்டாவது பாச விலாசர் கதை, 14வது பாடல். இது நீள்காலம் எங்குரைந்தாய் இதய இடர் தீர்ந்தனை கொல்லோ பொதுவாய் உனை நீ அறிந்தனையோ போத விஞ்சை பலித்தனவோ சதுரா நலன் உண்டாயினையோ சாற்றும் என்ற மொழி கேட்டு முதுவாய்மையினால் பாசனிவை மொழிந்தான் விலாசன் முகன் நோக்கி.
பாச விலாசர் என்ற இரண்டு நண்பர்கள் அவர்களுடைய பெற்றோர்களுடைய மறைவுக்கு பிறகு இவர்கள் தனித்தனியே சென்று தவம் இயற்றுகிறார்கள். நீண்ட காலத்திற்கு பிறகு இருவரும் சந்தித்துக் கொள்ளுகிறார்கள். அப்பொழுது விலாசன் பாசனை பார்த்து வினவுகின்றார். இது நீள்காலம் எங்கு உறைந்தாய்? இந்த நீண்ட காலமாக எங்கே நீ இருந்தாய், எங்கே தங்கியிருந்தாய்? இதய இடர் தீர்ந்தனையோ? உன்னுடைய தவமானது பலிதம் ஆனதா? உன்னுடைய துன்பங்கள் மன துயரங்கள் எல்லாம் தீர்ந்தனவா? பொதுவாய் உனை நீ அறிந்தனையோ? உன்னுடைய யதார்த்த சொரூபத்தை நீ அறிந்திருக்கின்றாயா? நீ யார், நான் யார் என்ற ஆத்ம தத்துவத்தை, ஆத்ம ஞானத்தை நீ அடைந்து விட்டாயா? போத விஞ்சை பலித்தனவோ? அந்த ஞானத்தின் மேலே இருக்கக்கூடிய ஆசையானது தீர்ந்து போனதா? தீர்ந்து போனதா ஞானத்தை அடையிறதுனால அது நிறைவடைதல் என்பதுதான். அதை இச்சைங்கிறது, விஞ்சைங்கிறது விச்சை, ஆசை, போத ஆசை. போத ஆசையத்தை நம்ம முமுட்சுத்துவம், ஜிக்ஞாசுத்துவம், முமுட்சுத்துவம் என்று சொல்லுகின்றோம். ஆத்ம ஞானத்தின் மேலே இருக்கக்கூடிய விருப்பம், ஆசையானது ஜிக்ஞாசுத்துவம் என்று பெயர். அது பலித்ததா, அது நிறைவேறியதா? அந்த ஆசை, ஆசைப்பட்ட ஞானமானது, நிறைவு பற்றிய சொரூபத்தை பற்றிய ஞானமானது உனக்கு கிடைத்ததா? சதுரா நலன் உண்டாயினையோ? நல்ல திறமைகளை பண்புகளை உடையவனே, நல்ல நலன்களை, நலன்கிறது ஸ்ரேயஸுங்க, ஸ்ரேயஸை நீ அடைந்தனையோ, மேன்மையை நீ அடைந்து விட்டாயா? சாற்றும் கூறு என்ற மொழி கேட்டு என்று விலாசன் கூறியதை கேட்டு முது வாய்மையினால் பாசன் இவை மொழிந்தான். வாய்மையினால் சத்தியத்தினால், உள்ளதை உள்ளவாறு, அவன் என்ன, அவன் மனதில் என்ன இருக்கோ, அவனுடைய அனுபவம் என்ன இருக்கோ, அவன் என்ன உணர்கின்றானோ அதை ஒளிவு மறைவின்றி அப்படியே அவன் வெளிப்படுத்தினான், கூறினான். யாரிடம் கூறினான்? விலாசன் முகம் நோக்கி, அந்த நண்பனுடைய முகத்தை பார்த்து நேருக்கு நேர் பார்த்து அவன் உண்மையை கூறினான், உள்ளதை உள்ளவாறு கூறினான். என்ன கூறினான்? அடுத்த பாடல் 15. உயிர் போல் உறவே விதிவயத்தால்
உயிர்போல் உறவே விதிவயத்தால்
உன்னை கண்டேன் உளம் குளிர்ந்தேன்,
கண்டே மனம் குளிர்ந்தேன்.
செயிர் சேர் பிறப்பில் உழல்வேற்கு
பிறப்பில் உழல்வெற்று
சிறந்த நலனாம் திறனெங்கே
சிறந்த நலனாம்
பயில்வது அறிவது அறிவளவும் பாயும் உள்ளம் கெடாதளவும் வெயில் வெம்பவம் நீங்காதளவும் மிக்க நன்மை திறமெங்கே. உயிர்போல் உறவே விதிவயத்தால் உன்னை கண்டேன் உளங்குளிர்ந்தேன்.
உன்னை கண்டேன் உளம் கொண்டேன்.
செயிர் சேர் பிறப்பில் உழல்வேற்கு சிறந்த நலனாம் திறனெங்கே.
சிறந்த நலனாம்
பயில்வது அறிவது அறிவளவும் பாயும் உள்ளம் கெடாதளவும் வெயில் வெம்பவம் நீங்காதளவும் மிக்க நன்மை திறமெங்கே.
மிக்க நன்மை திறன்.
உயிர் போல் உறவே விதி வயத்தால் உன்னை கண்டேன் உளம் குளிர்ந்தேன். உயிர் போல் உறவே, உயிரை போல ரொம்ப பால்யத்தில் ரொம்ப மிக நெருக்கமான நண்பர்களாக இருந்தார்கள். ஒன்றே இரண்டு ஆனார் போல அப்படின்னு சொன்னார். ஒன்றுதான், அது இரண்டா இருந்தா ஒரே மாதிரி எப்படி இருக்குமோ, ஒரே விருப்பம் செயல்பாடுகள்லாம் உடையதா எப்படி இருக்குமோ அப்படி ஒன்றே இரண்டானார் போல உயிர் நண்பர்களாக இருந்தார்கள். அப்புறம் விதி வசத்தினால் பெற்றோர்கள் காலமாக இவர்கள் தனித்து செல்ல வேண்டியதாயிற்று. அதனால் விதிவயத்தால் உன்னை கண்டேன, விதிவசத்தினால் உன்னை நான் மீண்டும் கண்டேன. பிரித்தது யார்? ஏற்கனவே சேர்ந்துருவங்களா, அதுவும் விதிதான். அதனால் ஏற்கனவே சேர்ந்து நண்பர்களாக இருந்தவர்கள் விதியினால் பிரிக்கப்பட்டார்கள். அதே விதியானது மீண்டும் சேர்க்கின்றது. அதனால் சேர்தல் பிரிதெல்லாம் விதியினுடைய கையில் இருக்கு. எவ்வளவுதான் நெருக்கமானவர்களாக இருந்தாலும் அன்புக்குரியவர்களாக இருந்தாலும் உயிர் போன்ற உறவாக இருந்தாலும், அதனால் உயிரும் உடலும் பிரிஞ்சு இருக்குமான்னா அந்த அளவுக்கு அன்புக்குரியவர்களாக நெருக்கமானவர்களாக இருந்தாலும் விதியானது பிரிக்கும். அப்புறம் அதே விதியானது சேர்க்கும், அதுவும் நடக்கும். அதனால் விதிவயத்தால் உன்னை கண்டேன், உன்னை மீண்டும் நான் பார்த்திருக்கின்றேன். அதனால் உளம் குளிர்ந்தேன், மகிழ்ச்சியை அடைந்திருக்கின்றேன். ரொம்ப சந்தோஷம் உன்னை பார்த்ததில், மீண்டும் உன்னை பார்த்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் அவன் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றார். செயிர் சேர் பிறப்பில் உழல்வேற்கு சிறந்த நலனாம் திறன் எங்கே? அதனால் இந்த துன்பமயமான பிறப்பில் இருப்பவர்களுக்கு, பிறப்பு இறப்பு என்ற இந்த சுழற்சியில் இருப்பவர்களுக்கு சிறந்த நலன் என்பது எங்கேன? இந்த அமைதி என்பது, நிரந்தரமான அமைதி மகிழ்ச்சி என்பது எங்கே? அதனால் சிறந்த நலன் திறனாம் எங்கேன, அந்த திறன் இல்லைனா.
நலமானது இல்லை. பிறப்புல இருந்தாலே துன்ப கலப்பு தான் இருக்கு. பிறப்பு இறப்பு, அதற்கு நடுவில் இன்ப துன்பங்கள், வெற்றி தோல்வி, லாபம் நஷ்டம், மானம் அவமானம், அப்புறம் நோய் ஆரோக்கியம், இப்படியெல்லாம் இருமைகள் மாறி மாறி வர்றது இயல்பு. இதற்குள்ள இருக்கிற பொழுது சிறந்த நலன்கிறது எங்கே? ஒன்று அப்படி ஒன்று நான் பார்க்கலேன்னா, அப்படி ஒரு எதையும் இருக்கிறதா நான் எதையும் காணவில்லை. சிறந்த நலன்னு ஒன்று இருக்கிறது, நிரந்தரமான நன்மை என்று ஒன்று இருப்பதாக காணவில்லை. அது இருக்கிறதுக்கு எங்க வாய்ப்புன்னு கேட்கிறார். அதனால் பிறப்பில் உழல்வேற்குன்னா எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் அதான். யாரெல்லாம் பிறப்புங்கிற துன்பத்துல சுழற்சியில இருக்கிறார்களோ அவர்களுக்கு நலன்கிறது எங்கன்னா. நல்லா இருக்கியான்னு கேட்டா என்னத்த அப்படித்தானே சொல்றான், என்னத்த நல்லா இருக்கு அப்படின்னா. அதை ஏன் கேட்குற அப்படின்னு ஆரம்பிச்சாருன்னா பெரிய கதை. அவர் கேட்கலன்னாரு ஒரு கதை சொல்லுவார். அதனால சிறந்த நலனாம் திறன் எங்கே? பயில்வது அறிவது அறிவளவும் பாயும் உள்ளம் கெடாதளவும் வெயில் வெம்பவம் நீங்காதளவும் மிக்க நன்மை திறம் எங்கே? அதனால் ஸ்ரேயஸ்ங்கிறதால முதல்ல சிறந்த நலம், இங்கே மிக்க நன்மை. இது ஸ்ரேயஸ் என்பதை தான் குறிக்குது. ஸ்ரேயஸ் என்பது மோக்ஷம், முழுமையான நிறைவு, துன்ப கலப்பில்லாத இன்பம். அது எப்படி உண்டாகும்? இதெல்லாம் அடையாத வரைக்கும் உண்டாகாது என்று சொல்லுகின்றார். மூன்று விஷயம். பயில்வது அறிவது அறிவளவும். அறிவது அறிவளவும்னா அறிய வேண்டியதை அறிகின்ற வரைக்கும், எதை அறியணுமோ அதை அறிகின்ற வரைக்கும், அதை அடையாத வரைன்னு எடுத்துக்கொள்ளலாம். அதை அறிவளவும், அதை அடையாத வரை நன்மையானது இல்லை. அப்புறம் அறிவது அறிய வேண்டியது உண்மையிலேயே நான் யார் என்பதுதான். ஆனால் எதை அறிந்தால் எல்லாவற்றையும் அறிந்ததாகுமோன அந்த ஒன்றை அறிதல் தான் உண்மையான அறிதல். அதனால் எத்த ஞானம் க்ஷேத்திர க்ஷேத்திரஜயோர் ஞானம்னு சொல்றார் பகவத்கீதையில. க்ஷேத்திர க்ஷேத்திரஜ விபாக யோகத்துல க்ஷேத்திரத்தையும் க்ஷேத்திரனையும் பிரித்து அறிகின்ற ஞானம் தான் ஞானம், மற்றதெல்லாம் அதை அஜ்ஞானம் என்று சொல்லிவிடுகிறார். இந்த ஆத்மா அனாத்ம விவேகம் தான் உண்மையிலேயே அடையப்பட வேண்டிய அறிய வேண்டிய அறிவு. அதை அடையாத வரைக்கும் இந்த ஜீவர்களுக்கு மிக்க நன்மை என்பது இல்லை. அதனால ஸ்ரேயஸ்ங்கிறது இல்லை. பிரேயஸ்ங்கிறது புண்ணியத்தினால அப்பப்போ சுகமானது வந்து போகலாம். ஆனால் விடுதலை முக்தி என்பது நிரந்தரமான இன்பமானது இல்லை. நல்லா பயில்வதுனா பயிற்சி செய்வதுன்னு அர்த்தம். பயிற்சி செய்வது, அபியாசம் செய்வது, நல்ல சாதனைகளை செய்து பயிற்சி செய்து அதனுடைய விளைவாக அறிய வேண்டியதை அறிகின்ற வரைக்கும்.
அதற்கு அடுத்தது பாயும் உள்ளம் கெடாதளவும். இந்த பாய்ந்து கொண்டிருக்கின்ற உள்ளம், சஞ்சலமாக இருக்கின்ற வெள்ளம் உள்ளம் இங்கே அங்கே இப்படி அப்படின்னு ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய மனது, நல்ல சஞ்சலமான மனது, விஷயங்களை நோக்கி பாய்கின்ற மனது, உலகத்தை நோக்கி ஓடுகின்ற மனது கெடாத அளவும், அதனுடைய அந்த ஓட்டமானது நிற்காத வரைக்கும், அந்த பாய்தல் நிற்காத வரைக்கும், நல்ல கெடாத அளவும்னா மனசுல இருக்கக்கூடிய விஷய சிந்தனை, விஷயங்களை நோக்கி ஓடுதல் என்பது கெட்டு நின்று போகாத வரைக்கும். அதுக்கப்புறம் வெயில் வெம்பவம் நீங்காதளவும், பிற வெயிலை போல பெரிய வெயில்னா வெப்பம், வெப்பம் மிகுந்த வெம்மையான பிறவியானது வெயிலை போல வெம்மை உடையது. அதனால் வெயில் எப்படி அதிகமான தாபத்தை கொடுக்குதோ அதே மாதிரி தாபத்தை உண்டு பண்ணுகின்ற பவம். அதனால் பவம் வெம்பவம், வெம்பவம்னாக்கா துன்பம் நிறைந்த பிறவி. எது மாதிரினா இந்த வெயில்னால வாடுகின்றது போல. அதனால் வெயில் சகித்திடா புழு போல் உதாரணம் பார்க்கிறோம். அந்த மாதிரி வெயிலை போல தாபத்தினால துன்பத்தை அடைகின்ற பிறவியானது நீங்காத அளவும், பிறவியிலிருந்து விடுதலை அடையாத அளவும் மிக்க நன்மை திறம் எங்கே? இந்த ஜீவன் நிம்மதியாய் இருக்கிறதுங்கிறது எங்கே, எப்படி சாத்தியம்? அதற்கு வாய்ப்பு இல்லை. அதனால் இந்த சரீரத்தில் இருக்கிற வரைக்கும், அதுவும் அஜ்ஞானத்தில் சரீர அபிமானத்தோட ஆத்ம ஞானம் இல்லாத வரைக்கும், மனது அடங்காத வரைக்கும் பிறவியிலிருந்து விடுதலை என்பது இல்லை. அது இல்லாத வரைக்கும் நிம்மதி என்பது இல்லை. அடுத்த பாடல் அதை இன்னும் கொஞ்சம் விரித்து சொல்லுகின்றார். 16வது பாடல். மனத்தில் முளைக்கும் ஆசையெல்லாம்
மனத்தில் முளைக்கும் ஆசையெல்லாம்
வடித்த கூடாரத்தால் மரம் போல்
வெடித்த குடாரத்தால் மரம் போல்
கனத்த வேரோடு அருமளவும்
கனத்த வேரோடு அருமளவும்
கண்ணா ஞானம் பெருமளவும்
கண்ணா ஞானம் பெருமளவும்
மனத்த பேதம் போய்ச் சமமாம்
மனத்த போய் சமமாம்
அளவும் போதம் உருமளவும்
அளவும் போதும்
செனித்து மரிக்கும் துயரல்லால்
துதித்து நிற்கும் துயரல்லால்
சிறந்த நன்மை திறமெங்கே?
சிறந்த நன்மை திறமென்று
மனத்தில் முளைக்கும் ஆசையெல்லாம்
மனத்தில் முளைக்கும் ஆசையெல்லாம்
வடித்த குடாரத்தால் மரம் போல்
குடாரத்தால் மரம் போல்
கனத்த வேரோடு அருமளவும் கண்ணா ஞானம் பெருமளவும்
ஞானம் பெருமளவும்
மனத்த பேதம் போய்ச் சமமாம் அளவும் போதம் உருமளவும்
அளவும் போதும் பெருமளவும்
செனித்து மரிக்கும் துயரல்லால் சிறந்த நன்மை திறமெங்கே?
இன்னும் சொல்லுகின்றார். எல்லாம் ரொம்ப எளிமையான அழகிய பாடல்கள், ஒரே மாதிரி ஒரு கேட்பதற்கு இனிமையாக இருக்கின்றது. சொல்கிற விஷயம் துன்பமானாலும் அது சொல்லப்படுகின்ற முறை இனிமையாக இருக்கு. மனத்தில் முளைக்கும் ஆசையெல்லாம் வடித்த குடாரத்தால் மரம் போல் கனத்த வேரோடு அரும் அளவும். வடித்த குடாரத்தால் மரம் போல, உதாரணம் நல்ல குடாரம்ங்கிறது கோடரி, கோடரிக்கு சம்ஸ்கிருத வார்த்தை குடாரம். அந்த கோடரியினால் நல்ல கூர்மையாக செதுக்கப்பட்டு கூர்மையாக இருக்கின்ற கோடரியால் அடித்த முழு வேரோடு வேரோடு அறுக்கப்படுதல் போல, நல்ல கோடரியால் கனத்த வேரோடு அரும் மரம் போல் அளவும், மரம் போல் அரும் அளவும். இந்த மனதில் முளைக்கின்ற ஆசைகளானது, மனதில் தோன்றுகின்ற ஆசைகள் வேரோடு நீக்கப்படுகின்ற வரைக்கும், அதன் அர்த்தம். வேரோடு அந்த அடியோடு, அந்த வேருங்கிறது உங்க வாசனைகள், வாசனைகளோடு முழுமையாக நீக்கப்படுகின்ற வரைக்கும், மனதில் காம குரோதாதிகள் இருக்கிற வரைக்கும் மனிதன் நிம்மதியை அடைதல் என்பது இல்லை, அதற்கான வாய்ப்பு இல்லை. அதனால ஆசை பின்ன திருக்குறளில் பார்க்கிறோம், அவாறுத்தல் அதிகாரத்துல எல்லாம் இதை சொல்றார். ஆசை என்னும் பிறப்பினும் வித்து, அப்புறம் தவா மேல் மேலும் வளரும் என்றெல்லாம் சொல்லியிருக்கு. அதனால் மனதில் முளைக்கின்ற ஆசை, மனதில் ஆசை இருக்கிற வரைக்கும் அந்த ஆசையானது வேரோடு அறுக்கப்படுகின்ற வரைக்கும், நீக்கப்படுகின்ற வரைக்கும். வேரோடு பிடுங்கிறது எப்படின்னா, ஒரு மரத்தை வேரோடு கோடரி வைத்து நீக்குவது போல, அது உதாரணம். அதுக்கப்புறம் கண்ணா ஞானம் பெருமளவும். கண்ணா ஞானம்னா ஞானக்கண், கண்ணாகிய ஞானம், அதான் கண்ணா ஞானம்ங்கிறது கண்ணாகிய ஞானம், ஞானமாகிய கண், ஞான விழி, ஞானக்கண் பெருமளவும். ஆத்ம ஞானம், ஆத்மா அனாத்ம விவேகமானது பெறுகின்ற வரைக்கும், ஞானத்தை பெறுகின்ற வரைக்கும். மனத்த பேதம் போய் சமமாம் அளவும். இந்த மனதில் இருக்கக்கூடிய எல்லா பேத உணர்வுகளும், துவைத்த உணர்வுகளும், இது வேற அது வேற, நான் வேற நீ வேறு என்று இருக்கின்ற அஜ்ஞான காரியமான வித்யா காரியமான துவைத்த சிந்தனைகள், இது சத்தியம். இந்த பேதம் தெரிகின்றது, அது பிரச்சனை இல்லை. இந்த பேதத்தை சத்தியமா நினைக்கிறது தான் பிரச்சனை. நமக்கு புறத்துல இருக்க பேதம் தெரியுது அப்படிங்கிறது நமக்கு ஒரு பெரிய விஷயம் அல்ல. அந்த பேதத்தை சத்தியமா நினைக்கிற புத்தி தான் நம்முடைய சம்சாரத்திற்கு காரணம். அது அஜ்ஞானத்தினால வந்தது. இப்போ சினிமா பார்க்கிறோம், அந்த வெள்ளை திரை ஒன்று தான் இருக்கு, டிவியில ஒரே ஸ்கிரீன் தான். அந்த வெள்ளை திரையில அந்த சினிமா பலவிதமான பேதங்களோட, பலவிதமான கதாபாத்திரங்களோட, பலவிதமான காட்சிகளோட அது வருகின்றது.
அப்போ அது சினிமா என்று அந்த ஞானத்தோடு பார்க்கிற பொழுது அது பேதமாக இருந்தாலும் நமக்கு அது துன்பமாக இருப்பது இல்லை. ஆனால் அதை சத்தியமாக நினைக்கின்ற பொழுதுதான் அது நமக்கு சம்சாரத்தை உண்டு பண்ணுவதாக ஆகின்றது. அதனால் இந்த புறத்தில் வேதங்கள் தெரிகிறது, அது விஷயமல்ல. மனதில் அது சத்தியம் என்று நினைத்தல் என்பதுதான் நமக்கு அஜ்ஞான காரியம். அதனால் அஜ்ஞானமானது நீங்கி இந்த வேதங்கள் எல்லாம் வெறும் தோற்ற மாத்திரம், விவகார மாத்திரம், வாஸ்தவமாக அனைத்துள்ளும் ஒரே ஆத்மாதான் இருக்கின்றது என்று சமமாக மனத்த பேதம் போய் மனத்தில் அஜ்ஞான கல்பிதமாக இருக்கின்ற இந்த பேத புத்தியானது நீங்கி சமமாம் அளவும், மனது சமத்தன்மையை அடைகின்ற அளவும், சம தர்சனத்தை காணுகின்ற அளவும், சம பார்வையை அடைகின்ற அளவும், போதம் ஒரு அளவும். போதம் போல ஞானம்னு சொல்லப்பட்டது. அங்கே ஞானம்ங்கிறத பரோட்ச ஞானம் என்றும், போதம் என்பது அபரோக்ஷ ஞானம். அப்படின்னா ஞான திருட ஞானம், நிச்சயமான ஞானம். உருமளவும் அதை அடைகின்ற அளவும், ஜனித்து மரிக்கும் துயரல்லால், பிறந்து இறக்கின்ற துன்பத்தை அல்லாமல் சிறந்த நன்மை திறம் எங்கே? அந்த மோட்சத்தை அடைதல், முக்தியை அடைதல் என்பது எப்படி சாத்தியம், எங்கே சாத்தியம்? ஆனால் இதெல்லாம் பிரச்சனைகள். இதெல்லாம் நமக்கு மனதில் அஜ்ஞானத்தினால அஜ்ஞான காரியமாக வருகின்ற பிரச்சனைகள். இதெல்லாம் நீங்கிற வரைக்கும் மனிதன் நிம்மதியை நிறைவை அடைதல் என்பது இயலாது. வேற என்ன உலக விஷயங்கள் கிடைத்தாலும், எது எவ்வளவு கிடைத்தாலும் அதனால நமக்கு முழுமையான நிறைவானது வந்து விடாது, மனதில் இந்த தோஷங்கள் இருக்கின்ற வரைக்கும். அதுதான் இங்கே தெளிவாக சொல்றார். இதெல்லாம் தான் நமக்கு சம்சாரமாக இருக்கின்றது. இதெல்லாம் மனசுல இருக்கிற வரைக்கும் நம்ம ஆத்ம ஞானம் வேதாந்த சாஸ்திரத்தை படித்திருந்தாலும் கேட்டிருந்தாலும் கூட மனசு இதுல இருந்தெல்லாம் விடுதலை அடையலைனா முக்தி என்பது இல்லை, சிறந்த நன்மை என்பது இல்லை. அடுத்த பாடல். மடமை நோய்க்கு மாமருந்தாய் வரும் ஆத்தும தத்துவ பேற்றை விட நின்றவர்க்கு வன்பிறப்பாம் விடூசி மேன்மேல் வந்திடுமா இடர் இன்பத்தின் இடைப்பட்டும் இறப்பு பிறப்பில் வீழ்ந்து அலைந்தும் தடமார் உலகில் உழல் உயிர்கள் சருகின் உலர்வர் என்றிசைத்தான்.
மடமை நோய்க்கு மாமருந்தாய்
மடமை நோக்கி மாமருந்தாய்
வரும் ஆத்தும தத்துவ பேற்றை விட நின்றவர்க்கு வன்பிறப்பாம்
நின்றவர்க்கு பிறப்பாம்
விடூசி மேன்மேல் வந்திடுமால்
விடூசி மேன்மேல் வந்திடுமால்
இடர் இன்பத்தின் இடைப்பட்டும்
பட்டும்
இறப்பு பிறப்பில் வீழ்ந்தலைந்தும்
இறப்பு பிறப்பு
தடமார் உலகில் உழல் உயிர்கள்
தடமார் உலகில் உழல்
சருகின் உளர்வர் என்றிசைத்தான். மடமை நோய்க்கு மாமருந்தாய் வரும் ஆத்ம தத்துவ பேற்றை விட நின்றவர்க்கு, விட நின்றவர்க்குனா அடையாமல் இருப்பவர்களுக்கு, ஆத்ம தத்துவமாகிய ஆத்ம ஞானமாகிய பேற்றை செல்வத்தை அடையாமல் இருப்பவர்களுக்கு அந்த ஆத்ம தத்துவம் என்ன பண்ணுதுன்னா மடமை நோய்க்கு மாமருந்தாய் வரும். மடமை, மடமைங்கிறது அறியாமை, அஜ்ஞானம். அஜ்ஞானமாகிய நோய்க்கு அதை தீர்ப்பதற்கான மாமருந்தாக இருக்கின்ற ஆத்ம தத்துவம் என்ற செல்வத்தை அடையாமல் இருப்பவர்களுக்கு வன்பிறப்பாம், வலிய பிறவியானது விடூசி, பிறவியாகிய நோய், விடூசினா நோய், பிறவியாகிய நோய் மேன்மேல் வந்திடும், தொடர்ந்து வந்திடும். பிறப்பு இறப்புங்கிறது முடிவில்லாமல் சென்று கொண்டு இருக்கும். பிறப்பு இறப்புன்னு வந்தால் இன்ப துன்பங்கள் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். அதனால் இதிலிருந்து விடுதலைக்கு ஒரே வழி, இந்த நோய்க்கு, பிறவியாகிய பெருநோய்க்கு ஒரே மருந்து ஆத்ம தத்துவம் தான், ஆத்ம ஞானம் தான். அதிலிருந்து அந்த ஆத்ம ஞானத்தை அடையாத வரைக்கும் பிறவியாகிய நோய் தொடர்ந்து வரும். அப்படி வந்த இடர் இன்பத்தின் இடைப்பட்டும் இறப்பு பிறப்பில் வீழ்ந்து அலைந்தும் தடமார் உலகில் உழல் உயிர்கள் சருகின் உலர்வர். இந்த சருகு ஆனது, சருகு காய்ந்த இலை, மரத்திலிருந்து ஒரு உதிர்கின்ற காய்ந்த இலையானது அது என்ன ஆகுது, காற்றடிச்சா அப்படியே சுழன்று சுழன்று போய்கொண்டே இருக்கின்றது. அது ஒரு இடத்துல இல்லாம போய்கொண்டே இருக்கும், அலைந்து கொண்டே இருக்கும். காற்றோட வீச்சுக்கு தகுந்த மாதிரி மேலே உயரத்துக்கு போகும், அப்புறம் அப்படியே காற்றோட வேகம் குறைஞ்சா கீழே வரும், மீண்டும் காற்று திசை மாறினா இன்னொரு திசைக்கு போகும். இப்படி அது சுழன்று சுழன்று போய்கொண்டே மேலும் கீழும் போய்கொண்டே இருக்கும். அதே மாதிரி இடர் இன்பத்தின் இடைப்பட்டும், இடர்னா துன்பம், இன்பம்னா இன்பம், துன்ப இன்பம், இன்ப துன்பங்கள் அதற்குள்ள மாறி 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 இடைப்பட்டும், அதற்கு அவைகளுக்குள்ள மாறி மாறி சென்றும், இறப்பு பிறப்பில் வீழ்ந்து அலைந்தும், பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு என்று அதற்குள் சுழன்று கொண்டும், தடமார் உலகில் உழல் உயிர்கள் உலர்வர். இந்த உலகத்தில் தடமார்னா விரிந்து பறந்திருக்கின்ற இந்த பிரபஞ்சத்தில் எண்ணற்ற லோகங்களில் ஜீவர்கள் சென்று வந்து கொண்டு இருப்பார்கள். அதனால் பல லோகங்களுக்கு பயணப்படுற, மேலே கீழே, மேலுலகம் கீழுலகம், இப்படி புண்ணிய பாபத்திற்கு தகுந்தாற் போல இன்ப துன்பங்களை அடைந்து கொண்டு உடல்களை எடுத்துக்கொண்டு உடல்களிலிருந்து விடுதலை அடைந்து இப்படி சென்று வந்து கொண்டே இருப்பார்கள் சருகை போல என்று இசைத்தார் என்று பாசன் சொன்னான். அதனால பேரே அதனால்தான் பாசன். இதோட கதை முடிஞ்சது, அவ்வளோதான். சம்சார வர்ணனையோட கதை முடிஞ்சது, இதற்கு மேலே போகலை கதை. அவருக்கு அப்புறம் ஞானம் பெற்றார், உபதேசம் பெற்று முக்தி அடைந்தார்கள்ங்கிறது அடுத்த அத்தியாயத்தில் முதல் பாட்டில் முடிச்சிட்டார். அதை பற்றிய விரிவான வர்ணனை இல்லை. இங்கே வந்து அஜ்ஞானமானது எவ்வாறு சம்சாரத்தை உண்டு பண்ணுகின்றது, இந்த சம்சாரமானது எப்படி இருக்கின்றதுங்கிற வர்ணனைக்கு தான் இந்த கதை. அதனால்தான் பாசன்னு பேர். அதில் பாசம் எப்படி வருகின்றது அப்படின்னா இதெல்லாம் பாசம். இதுங்க பாசத்திலிருந்து ஆத்ம ஞானம் வராத வரைக்கும் இந்த சம்சாரத்திலிருந்து விடுதலையானது மனிதர்களுக்கு இல்லை. அதனால் ரொம்ப ஒரு சுருக்கமான சின்ன கதை தான். வெறுமனே அப்படி ஆரம்பித்து டக்குன்னு முடிஞ்சிருச்சே, ஒன்றும் சுவாரஸ்யமாக இல்லையே, உப்பு சப்பு இல்லாமல் இருக்கேன்னா மொத்த மொத்த வாழ்க்கையும் அப்படித்தான் இருக்குது. இந்த ஆத்ம ஞானத்தை அடையாத வரைக்கும் 99-90% மக்களுடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்குது. ஒன்றும் உப்பு சப்பு இல்லாமல் தான் வாழ்க்கை போய்கொண்டு இருக்கின்றது. அதனால இது வந்து சம்சார வர்ணனை. அதற்கு மேலே அது ஒன்றும் சொல்லலை. இவர்கள் ஆத்ம ஞானத்தை அடைந்தானா ஆத்ம ஞானம் தான் வழிங்கிறத தெளிவாக சொல்லிட்டார். அது சொல்லிட்டார். அதனால் முமுட்சுவா இருக்கிறார், ஜிக்ஞாசுவா இருக்கிறார். அதனால் இந்த ஞானத்தை பெறலை, ஆனால் அதை பற்றிய வர்ணனை இல்லை. ஆனால் அஜ்ஞானத்தில் இருக்கிற பொழுது அஜ்ஞானம்தான் நம்மளுடைய துன்ப காரணம், நம்மளுடைய பிறப்பு இறப்புக்கு காரணம், சம்சாரத்திற்கு காரணம் அறியாமைதான் என்பதும், அதிலிருந்து விடுதலை அடைவதற்கு ஞானம்தான் ஒரே உபாயம் என்பதும் இந்த கதையில தெள்ள தெளிவா சொல்லி இருக்கின்றது. அதனால நம்மளுடைய வாழ்க்கை இப்படித்தான், பெரும்பாலானவருடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்கு. மற்ற என்ன வாழ்க்கை வசதிகள் இருந்தாலும், எவ்வளவு செல்வம் இருந்தாலும், இல்லை பதவி அந்தஸ்து வேற என்ன இருந்தாலும், முழுமையான நிறைவு என்பது ஆத்ம ஞானம் இல்லாமல் ஒரு ஜீவனுக்கு ஏற்படாது, ஏற்படுவது இல்லை. அதனால் பிறப்பு இறப்புன்னு புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி புண்ணிய மிகுதியாக இருந்தால் மற்ற புற வாழ்க்கை விஷயங்கள் எல்லாம் வசதிகள் எல்லாம் குறைவில்லாமல் கிடைக்கலாம். அதனால ஒரு சுகமானது இருக்கும். ஆனால் அதுவும் அனித்தியமான சுகம். மேலே தேவலோகத்துக்கு போனாலும் அங்கே கிடைக்கக்கூடிய சுகமும் அனித்தியமானது தான். அதனால் ஒரு இடத்துல நிற்றல் என்பது இல்லை. சருகை போல சுழன்று சுழன்று சென்று கொண்டிருப்பது தான் வாழ்க்கை. அதனால இந்த சம்சாரத்தினுடைய சாரம் என்ன அப்படின்னு பிரஷ்னோத்திர ரத்ன மாளிகாவில் ஒரு கேள்வி. ஆச்சாரிய பேசுகிற சம்சாரத்தினுடைய சாரம் என்னன்னா, சம்சாரத்தினுடைய சாரம் என்னன்னு கேள்வி கேட்க வைப்பதுதான்.
ஒன்றும் இல்லை, இது என்ன என்ன என்னன்னு திரும்ப திரும்ப கேட்கறது தான் சம்சாரத்தினுடைய சாரம். அதை கேட்க வைக்கிறது தான். அதனால இந்த கதையினுடைய சாரம் என்னன்னா, சாரம் என்ன, இந்த வாழ்க்கையில என்ன சாரம் இருக்குன்னு கேள்வி கேட்க வைப்பது தான். ஆத்ம ஞானம் இல்லைன்னா வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும், சாமான்யமாக தான் இருக்கும், உப்பு சப்பு இல்லாம தான் இருக்கும்னா. அதனால இந்த ஆத்ம ஞானம் தான் உப்பு மாதிரி அல்லது இனிப்பு மாதிரி. இந்த பலகாரம், ஸ்வீட்டு அந்த உணவுப் பொருள் சாப்பாடு வந்து எவ்வளவுதான் நம்ம உயர்ந்த சிறந்த பொருள்களை வைத்து பண்ணியிருந்தாலும், விலை உயர்ந்த பொருள்களை வைத்து பண்ணியிருந்தாலும், அதில் உப்போ இனிப்போ ரெண்டில் ஒன்று இல்லைனாக்கா அது பிரயோஜனம் இல்லை, அது வந்து சுவையானதாக இருக்காது. அதனால் அந்த மாதிரி இந்த வாழ்க்கையில் மற்ற என்னெல்லாம் வசதிகள் இருந்தாலும் அதில் ஆத்ம ஞானம்ங்கிற உப்பு அல்லது இனிப்பு இல்லைன்னா அது வந்து சுவையாக இருக்காது, வாழ்க்கை அர்த்தமற்றதாகவே இருக்குங்கிறத புரிந்து கொள்ளணும். ஆத்ம ஞானம் இல்லாமல் ஒருவனுக்கு நிறைவு என்பது ஏற்படுதல் இல்லை. அதுதான் இந்த கதையினுடைய விஷயம். அதனால் சம்சார வர்ணனை, அஜ்ஞானத்தில் இருக்கிற வரைக்கும் மனிதனுக்கு விடுதலை இல்லை. ஏன்னா போன அத்தியாயத்தில் ஞானத்தை சொல்லப்பட்டது, ஞானத்தை பற்றி சொன்னார். ஞானத்தினால விடுதலை அடைந்தான் சுரகு என்பது. அதற்கு மாறாக அந்த ஞானம் வரவில்லை என்றால் ஒருவன் சம்சாரத்திலேயே இருப்பான் என்பது இந்த கதை மூலமாக காட்டப்பட்டிருக்கின்றது. அடுத்த அத்தியாயம், அடுத்த கதை, 9வது அத்தியாயம். அடுத்த கதை வீத கவ்யன் கதை என்று.